அந்த பாப்பா எந்த கேஸ்ட் என்ன ஏதுன்னு கேட்கல இப்ப அவ ஓகேன்னா நான் இந்த நிமிஷம் என் பையனை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போறேன் எந்த பொண்ணு கேட்டது இந்த கேள்வி அந்த பொண்ணு தானா சரி நான் ஓபனா என்னோட கேஸ்ட் சொல்றேன் சார் நான் வந்து ஒரு எஸ்சி

நான் சொல்றது உங்களுக்கு புரியாது அப்ப புரியுற மாதிரி சொல்ல சொல்றேன் இந்த பொண்ணை மருமகளா கேட்கணும்லாம் தோணிருச்சு இப்போ எது உங்களை தடுத்துருச்சு சொல்லு தெரியல சார் தெரியல ஜாதியாவும் மரமாவும் நம்ம சனங்க பிரிஞ்சு கிடக்குற வரைக்கும் நம்மள மாதிரி அரசியல்வாதியை குதிரை ஏறிட்டே இருக்க வேண்டியது சொல்லிட்டு நம்ம தப்பு செஞ்சுட்டுமோன்னு வருத்தப்படும் பகிரமா அந்த பொண்ணு கிட்ட மன்னிப்பு கேட்கறேன் ஆச்சு அஞ்சு வருஷத்துக்குள்ள மாறுது மனுஷன் முடி செகண்ட் குறுக்கா மாறதுல என்ன பெரிய அதிசயம் ஆனா மனசுக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அந்த புள்ள இல்ல பிடிச்சிருக்கு உனக்கு பிடிக்குமா எனக்கும் பிடிக்கும் அவங்க வலியை உங்களுக்கு கடத்திருக்காங்க நீங்க அந்த வலியை உணர்றீங்க ஆனா உங்களால மனம் மாற முடியல ஏன்னா நீங்க தனிநபரா இல்ல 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 நான் தான் பூபதிங்கிற அப்புறம் நொல்ல என்ன அர்த்தம் படிப்பும் பதவியும் வந்து ஒரு மனிதனை ரொம்பவே மாத்தும் சார் ஒண்ணு படிப்பு நல்லா படிச்சா நீங்க ஐஏஎஸ் ஆ இருக்கீங்கன்னா இன்னொரு ஏதோ ஒரு ஊர்ல கலெக்டரா இருந்திருப்பா ம் இவர தாசில்தாரா இருப்பார் எல்லாரும் நாங்க எல்லாரும் நீங்க ஐஏஎஸ் ஆ நான் ஒரு ஹியூமன் பீயிங் பாயிண்ட்

ஒருத்தர் கூட கை தூக்கல ஒருத்தர் நீங்க இந்தியாவின் எதிர்கால தூண்கள் ஒத்துக்க மாட்டாங்க ஏன் இருந்து வெளியில வர மாட்டேங்கிறீங்க வாய்ப்பில் தனிப்பட்ட முடிவான எடுக்க முடியாது சார் வீட்டை டிபெண்ட் பண்ணி இருக்கு இல்ல திருமண உங்க தனிப்பட்ட முடிவா வேணுங்கறத அதுதான் சார் நாங்க இதுக்கு அப்புறம் அது உருவாக்கணும்னு நினைக்கிறோம் நீ என்ன நினைக்கிற நான் எங்க மாமா நினைச்சேன் அவளோ வந்துட்டு இருக்கால இந்த பக்கம் ஒரு எத்தனை இருந்தது ஒரு தவி இருந்தது ஒரு குச்ச உணர்வு இருந்தது ஒண்ணுமே இல்லங்க ஏண்டா டேய் இப்போ வீட்ல வந்து லவ் மேரேஜ் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க சார் சோ அந்த நிலமேல புரியவே இல்ல என்னக்கு எனக்கு ஒண்ணுமே புரியல அதுதானே எனக்கும் புரியல

அது தப்புன்னு சொன்னீங்கல்ல இப்பவே அந்த சமூகத்தை பத்தி கவலை பண்றீங்க நீங்க அது அது ரசாயன கெமிக்கல் என்ன அது பெரிய தொல்ல கால வராதப்பா ஊர்ல இருக்கவங்க முழுக்க பழையாளே அவங்களுக்கெல்லாம் மாடர்னிட்டி இல்ல எல்லாம் அவங்கள ரொம்ப பிற்போக்குவாதிகள்னு சொன்னீங்கல்ல நீங்க யாரு நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பு அடிச்ச மாதிரி இருக்குடா சார் சின்னதுல இருந்தே வந்து அப்படியே சொல்லி வளத்துட்டாங்க சார் உண்மை அதுதான் சார் ஒரு ஒரு காசா படாமா ஊருக்கு கண்ணு போ பாட்டுக்கு ஆளா 5 மணிக்கு எந்திரி இந்த டிரஸ் எல்லாம் போட கூடாது மாமியார் தான் கேட்கணும் போற இடத்துல என் பேரை காப்பாத்தணும் அவங்க முன்ன பின்ன இருந்தாலும் அனுசரிச்சு போகணும்னு தானே சொன்னாங்க மாட்டிக்கிட்ட பங்கு அது எல்லாத்தையும் உடைச்சாச்சுல அப்புறம் இதை மட்டும் என் உடைக்க கூடாது தம்பி இது மாதிரி நாலு பேர் கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா நாங்க திருந்திருப்போம் தம்பி உடைக்கணும் சார் கண்டிப்பா உடைக்கணும் சார் அப்படிங்களா ரொம்ப சந்தோஷம் புறப்படலாங்களா நீங்க கிராமத்துல இருந்து இப்ப வெளியில வந்துருங்க எல்லாரும் சரியா நகரத்து பையனை கட்டிக்கலாம்

நாங்கள் பீரியட் சேர்த்துலாம் கொஞ்சம் கிச்சனுக்குள்ள புழங்க விட மாட்டோம் அப்படிங்கிற நடைமுறை இருக்குங்கிறவங்க கை தூக்குங்க கூட்டத்தில் பச்சை சட்டக்காரன் எஸ்கேப் ஆகிறான் யார் யார் வீட்டில் இருக்கோ கை தூக்கலாம் ஒன்று ரெண்டு ஓகே ஏமா இப்படி தப்பு பண்ணுறீங்களம்மா நாங்கள் பொண்ணு பார்க்க வரையில் மாப்பிள்ளை மாப்பிள்ளை விசாரிக்க வரோம் உங்கள்கிட்ட இதெல்லாம் கேட்டுற முடியுமா கிராமத்தில் சொல்லுங்க ஏ பங்கே அது அறுவாளையிடுறா இவனை நான் வெட்டாமல் விட மாட்டேன் பழத்தை பிடிக்கிறதுக்கு கத்தியை தரேன்றான் பாடுறான் சார் எங்க வீட்டுங்களா நாங்க நாங்களும் டாக்டர் வச்சிருக்கோம் மாதிரிலாம் இப்ப இல்லைங்க சார் மாறிட்டாங்க சார் எல்லாமே இந்த மாதிரி ஆளுங்களா சும்மா விடுகுறது பயம்மா வராங்களா செஞ்சுட்டு uğராங்களா மாரி இருக்குது என்பது உண்மை ஆனால் நாங்கள் நினைத்தபடி இது மாறவில்லை என்ற ரியாலிட்டி இருக்குன்னு சொல்றாங்க ஆமா இது ஆகமா தேங்க்ஸ் டு லாட் கலந்து கொண்ட அனைவருக்கும் கோபிநாத் நெஞ்சார்ந்த ரெண்டிகள் மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் பேசலாம் வரப்ப அடுத்த மீட் பண்ணுவண்ணா